பாருங்க, எங்க ஊர்ல சரியான மழையா பெஞ்சிட்டு இருக்கு. காலையிலேருந்து சரியான மழை. எங்க ஊருக்கெல்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை வந்து பேஞ்சிட்டே இருக்குது. அதனால வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் லீவ் விட்டுருக்குறாங்க. இப்போ ஸ்கூல் லீவுங்கிறதுனால எங்கள் பசங்க வீட்டில் இருக்கிறாங்க. ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, அவங்களுக்காக வந்து இன்னைக்கு கத்திரிக்காயில் வந்து பச்சும் சூடாக வந்து டீயும் வந்து போட்டு கொடுக்க போகிறேன். ஏன்னா அவங்க வந்து உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் வந்து பஜ்ஜி செஞ்சு கொடுத்துருக்கோம், சாப்பிட்ருக்குறாங்க. நம்ம கத்திரிக்காயில் வந்து பஜ்ஜி செஞ்சு கொடுத்தது கிடையாது. அதனால் அன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம கத்திரிக்காயை குழம்பு, பொரியல் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பஜ்ஜி போட்டு கொடுத்தோம்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க. இப்போ அதுதான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு 10 கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்தின கத்திரிக்காயை எடுக்கக்கூடாது, பிஞ்சு கத்திரிக்காயை தான் வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து பிஞ்சு கத்திரிக்காயை 10 எடுத்து வச்சிருக்கிறேன். 10 11 கூட இருக்குது. இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து நான் ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம முழுசாகவும் போடலாம். எப்படின்னா இப்போ நாலாக வந்து கீறி விட்டுட்டு அப்படியே வந்து பஜ்ஜி போடலாம். ஆனால் நான் வந்து அப்படி போடலை. இப்போ ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி தான் வந்து போட போகிறேன். அந்த கத்திரிக்காயோட காம்பு வந்து முனையை மட்டும் கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணிவிட்டு இது அப்படியே இதையும் 2 பீஸாக போட்டுருவோம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்கும். அதனால் நான் வந்து 4 நாளாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பத்தாவதுல வரும். பாருங்க, இந்த மாதிரி வந்து 4 பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காம்பு வந்து நான் எதுக்கு வச்சுருக்கேன்னா, நம்ம அப்படியே மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு எடுக்கிறப்போ இந்த காம்பு பிடிச்சிக்கிட்டு சாப்பிடலாம், அது நல்லாயிருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தான் அந்த மாதிரி போடுறேன்.
நானும் ஏன் காம்பை கட் பண்ணாமல் போடுறீங்கன்னு நினச்சிட்டேன்.
அது கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கும்ல அந்த காம்பு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ம் ம்.
நம்ம இப்படியே வந்து ரெண்டாவும் கட் பண்ணியும் போடலாம். நம்ம வந்து 4 பீஸாக கட் பண்ணியும் போடலாம். நம்மளோட விருப்பம்தான். கத்திரிக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். அப்போ தான் வந்து கருத்து போகாது.
ஆத்தா, ஏன்த்தா அப்படி போய் போத்திக்கிட்டு உட்காந்துருக்க?
ஏண்டா காலையிலேருந்து மழை பெய்யுதுன்னா நைட்லேருந்து நம்ம வீட்டில் மழை.
ம்.
எனக்கு குளிருது, போத்திக்கிட்டு உட்காந்துருக்குறான். அம்மாவை பச்சி போட சொன்னேனே, என்னாச்சு?
இந்த இப்போ தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
இந்த மழை நேரத்துக்கு எதுவும் சாப்பிடணும், ஏதாச்சும் போடு அப்படின்னேன். அதான் பச்சி போடுவோம்மா மாமின்னுச்சு. அதான் போட சொன்னேன்.
கத்திரிக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டேன். அந்த கத்திரிக்காய் வந்து நம்ம இந்த மாதிரியும் வெட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவுண்ட் ரவுண்டாக உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுவோம்ல, அந்த மாதிரியும் வந்து கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த முழு கத்திரிக்காய் இருக்குன்னா இப்படி இந்த நீளத்துக்கே வந்து அது எப்படி சப்ப சப்பைன்னு சொல்லுவாங்களா,
உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுறப்ப கட் பண்ணுவோம்ல, அது மாதிரி.
வாழைக்காய் சீவுவோம்ல, அந்த ஷேப்லேயும் வந்து நம்ம கத்திரிக்காயை வந்து கட் பண்ணிக்கலாம்.
வாழைக்காய்.
நமக்கு வந்து எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சா, அதனால நான் வந்து இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணிட்டேன். இது வந்து இப்படி தண்ணியிலே வந்து இருக்கட்டும். நான் வந்து இதுக்கு இப்போ மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடுவோம். பஜ்ஜி போடுறதுக்கு மாவு வந்து இப்போ ரெடி பண்ண போகிறேன். பஜ்ஜி போடுறதுக்கு வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே கப்பால் 1/4 கப்பு அரிசி மாவு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி பசைஞ்சிக்குவோம். மிளகாத்தூள் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா. அதனால் கம்மியாகவே வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா காரமாக வேணும் அப்படின்னா இன்னொரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கையால் வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து மாவு வந்து நல்லா பசைஞ்சிக்கலாம். கலந்துட்டேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் திக்காகவே மாவு வந்து பசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துறாம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து நம்ம பசைஞ்சிக்கலாம். தண்ணி சேர்த்து மாவு வந்து கலந்துட்டேன். ரொம்ப வந்து தண்ணியாக இல்லாமல் இந்த பதத்துக்கு தான் நம்ம வந்து மாவு வந்து கலந்துக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் வந்து சூடு பண்ணிடலாம். கத்திரிக்காயை சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் எல்லாம் சுத்தமாக வடிகட்டிடுங்க. மாவும் வந்து ரெடியாக கலந்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து அடுப்பில் ஊற்றி போட்டுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு 2-3 எடுத்து மாவில் போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா மாவு வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோ ஏன் பாப்பா.
ம்.
மாவு எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி அப்படியே மாவில் வந்து நனைச்சிட வேண்டியதுதான். 4 நாளாகவே போட்டு எடுத்துக்குவோம். அப்போ தான் வந்து வேகும். இப்போ பஜ்ஜி வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டு நல்லா ரெண்டு சைடும் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்க, பஜ்ஜி ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம்.
லெக் பீஸ் மாதிரி இருக்கு பாருங்கம்மா.
ஹரிட்ட சொல்லி ஏமாத்திரலாம். ஹரிக்கு தெரியாதுல்ல.
ஆமாம்.
அவன் மேலே வந்து தர்சன், சரத்து, ஹரி, கனி எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இதை இப்படியே எடுத்துக்கொண்டு போய் லெக் பீஸ் கேட்டிங்களே இருந்தாங்கன்னு சொல்லி கொடுத்துட வேண்டியதான். ஆனால் பார்க்குறப்ப அப்படிதான் இருக்குது. இதுதான் நல்லா லெக் பீஸ் மாதிரியே இருக்குது.
இந்த இது
இதுவும் இதுவும் அப்படியே சொல்லி ஏமாத்திரலாம். பாருங்க, பஜ்ஜி வந்து எவ்வளோ சூப்பராக உப்பி வந்திருக்குன்னு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இப்படி இருக்கட்டும். நான் பஜ்ஜி போடுற விஷயமே அவங்க 4 பேருக்கும் தெரியாது.
ஆமாம்.
எல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போய் கூப்பிடலாம். பாருங்க, இதுவும் வெந்துருச்சு. இப்போ இதையும் வந்து எடுத்துடலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து நான் 4 பஜ்ஜி போட்டேன். இப்போ 2 காணும், 2 தான் இருக்குது. ஏன்னா அதில் நானும் பாப்பாவும் வந்து ஒன்று ஒன்று சாப்பிட்டு பார்த்தோம். உப்பு காரம்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்தோம். எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. அப்புறம் அதில் கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கு. பாருங்க, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்குது. இப்போ இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நாங்கள் நேத்தி நைட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா வெளியிலே நாங்கள் போகவே இல்லை. வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறோம். நாங்கள் இருந்துருவோம். எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். வெளியிலே போகாமல் உள்ளேயே விளையாண்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் கீழே விளையாண்டாங்க, இப்போ மேலே போயிருக்காங்க, மேலே விளையாண்டுட்டு இருக்காங்க.
இதே மாதிரி தான் நாங்கள் மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் இருக்க முடியாது. நம்மனா ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே இருந்துருவோமா. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் வெளியில போகாம உள்ளே இருக்கிறதால. 2 நாளாக வந்து இப்படிதான் நடந்துட்டு இருக்குது. பாருங்க, எல்லா பச்சியுமே போட்டு முடிச்சிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து போட்டிருக்கிறேன். 4 இது வெந்துட்டு இருக்குது. பக்கத்தில் வந்து டீ வச்சுருந்தேன். டீயும் வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ டீ வந்து வடிகட்டிட வேண்டியதான். பாருங்கள், நம்ம வந்து கலந்து வச்ச மாவு வந்து கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் தான் இப்போ வந்து மிச்சமாக இருக்குது. இப்போ இது வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துட்டு டீயை வடிகட்டி இப்போ எல்லாருக்கும் வந்து கொடுத்துடலாம்.
இன்றைக்கி அடமழை பிடிச்சிக்கிடுச்சு. காலையிலேருந்து விடாத மழையாக இருக்குது. இன்றைக்கி எங்கிட்டும் போக முடியாத சூழ்நிலையாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வீட்டிலேயே பச்சி செஞ்சு டீ போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
எப்படியா இருக்கு?
சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் பச்சி மாதிரி இருக்குது.
கத்திரிக்காய் தான்.
நல்லா இருக்கு.
பாருங்க, சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆகிட்டு டீயும் வந்து சுட சுட இருக்கு. இப்போ நாங்கள் எங்கள் பசங்க எல்லாரும் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். தர்சனம் எடுத்துக்கோ.
நல்லா குளிராக இருக்குது. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு வெளியில். ஒரு சூடான பச்சி டீ சாப்பிட போகிறோம்.
தனி எடுத்துக்கோ, சாப்பிட்டுட்டு எடுத்துக்கோங்க. டீ ஊற்றிடுவாங்க. எப்படி இருக்கு? யாருமே எதுவுமே சொல்லல.
ம்.
மாமி செம்ம டேஸ்டா இருக்கு மாமி.
சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது. நான் கூட சொன்னேன், என்ன கலா இப்படி கத்திரிக்காய் வெட்டி இருக்கிற, இப்படி நைஸாக அப்படியே நீளத்தில் வெட்டணுன்னே, இது குண்டு குண்டாக தான் போட்டுச்சு குழம்புக்கு வெட்டுறது மாதிரி. இதே மாதிரி நீங்களும் போடுங்க, சூப்பராக இருக்குது.
உங்க குழந்தைங்களுக்கும் எல்லாரும் மழை காலத்துல இப்படி செஞ்சுதாங்க, விரும்பி ரொம்ப சாப்பிடுவாங்க. லீவ் விடுறப்ப செஞ்சுதாங்க.
நல்லா இருக்கு.
ம்.
கத்திரிக்காய் கசக்கெல்லாம் இல்லை இல்லை?
இல்லை இல்லை,
டீயும் குடிச்சுக்கிட்டு சாப்பிடுங்க. எடுத்துங்க சாப்பிட்டுட்டு பஜ்ஜி.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
தர்சனம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்குது. நம்ம அந்த மாவு கூட கடிச்சு சாப்பிட்றப்ப கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் கூட கசப்பே இல்லை.
ம்.
நல்லா இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. மழைக்கேற்ற சூப்பரான கத்திரிக்காய் பஜ்ஜி வந்து போட்டு கொடுத்துட்டேன். இப்போ பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்து கத்திரிக்காய் சாப்பிடவே மாட்டாங்க. குழம்பு செஞ்சு கொடுத்தாலும் சரி, பொரியல் செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம பஜ்ஜி செஞ்சு கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் வந்து நல்லா சாப்பிட்றாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காமல் எங்கள் பசங்க சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
எங்கள் பிள்ளைங்க சொன்னது மாதிரி செஞ்சுருங்க.